மகா டிசைனர் பவித்ரா கிட்ட சொன்ன மாதிரியே டிசைன்ஸை கரெக்டா வரைஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்சு நைட்டெல்லாம் கண் முழிச்சு டிசைன்ஸ் வரைய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சூர்யா தூங்காம இந்த மகா ரொம்ப நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. உடனே மகா சூர்யா தூங்கினாதான் நம்மளால நிறைய டிசைன்ஸை வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை ரொம்பவே வெறுப்பேத்துற மாதிரி இப்ப ரோடே காலியா இருக்கும், எனக்கு டிரைவிங் சொல்லி தரேன்னு சொன்னீங்கல்ல, இதான் கரெக்டான சமயம் வாங்கல அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே சூர்யா நம்ம முழிச்சிட்டு இருந்தா இன்னும் இந்த மகா நம்மளை கூப்பிட்டுட்டே தான் இருப்பா, பேசாம தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தூங்கிடுறாரு. இந்த மகா நைட் ஃபுல்லா முழிச்சிருந்து பவித்ரா கேட்ட மாதிரி எல்லா டிசைன்ஸையும் ரொம்ப சூப்பரா வரைஞ்சு கொடுக்குறாங்க. அடுத்த நாள் ஆபீஸ்க்கு போன சூர்யா மகா வரைஞ்சு கொடுத்த டிசைன்ஸை பார்த்து, யார் அந்த டிசைன்ஸ் எல்லாம் வரைஞ்சது, ரொம்ப அழகா இருக்குதே, இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையும் வரைஞ்ச டிசைனரை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு பவித்ரா கிட்ட சொல்ல, அந்த டிசைனர் வரமாட்டாங்க சார், அவங்க ஃபேமிலியில அவங்க வெளியில விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சூர்யா அவங்க வீட்டுல இருந்தே டிசைன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கம்பெனிக்கு செஞ்சு கொடுக்கட்டும், அவங்களுக்கு தேவையான பேமெண்ட்டை கரெக்டா அனுப்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சூர்யா சொன்ன மாதிரியே பவித்ரா மகா வரைஞ்சு கொடுத்த எல்லா டிசைன்ஸுக்கும் கரெக்டான பேமெண்ட்டை அனுப்புறாங்க. நம்ம கிட்டையும் பணம் வந்துருச்சு, நாமளும் சுயமா டிசைன்ஸ் வரைஞ்சி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மகா. நமக்கு கிடைச்ச இந்த பணத்தை கண்டிப்பா நம்ம அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். நம்ம அம்மாவும் அப்பாவும் படுற கஷ்டத்துக்கு நம்மளால பெரிய அளவு உதவி செய்ய முடியலனாலும் இந்த பணம் ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா அவங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க மகா. இன்னும் நான் நிறைய பணம் சம்பாதிச்சாதான் நம்ம வீட்டு மேல இருக்க கடன் அடைக்க முடியும். கடன் அடைச்சிட்டேன்னா அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக நான் நிறைய டிசைன்ஸை ராத்திரி பகல்னு பார்க்காம வரைய ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்க மகா அதே மாதிரி சூர்யாவுக்கும் வீட்டுல உள்ள யாருக்கும் தெரியாம ராத்திரி முழுக்க டிசைன்ஸ் எல்லாத்தையுமே பக்காவா வரைய ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி மகா வரைஞ்ச எல்லா டிசைன்ஸையுமே பவித்ரா கிட்ட கொடுத்து சூர்யா கிட்ட காமிக்க சொல்றாங்க. இங்க மகா வரைஞ்சு கொடுத்த டிசைன்ஸ் மூலியமா சூர்யாவோட கம்பெனிக்கு நிறைய லாபம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம சூர்யாவோட கம்பெனிக்கு அதிகமான ஆர்டர்ஸும் கிடைக்க வருது. இதனால சூர்யா ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. அதனால இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சு தர அந்த டிசைனருக்கு கண்டிப்பா ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம கம்பெனி சைட்ல இருந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு சூர்யா. இங்க மகா நைட் ஃபுல்லா கண் முழிச்சு டிசைன்ஸ் எல்லாம் வரைஞ்சதுனால அசதியா அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. இதை பார்த்த சூர்யா இந்த மகாக்கு வேற வேலையே இல்ல, தேவையில்லாம புள்ளி வச்சு கோலம் போட்டு இப்படி டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சு மகா வரைஞ்சு வச்சிருந்ததை எடுத்து பார்க்கும் போதுதான் சூர்யாக்கு தெரிய வருது, மகா இத்தனை நாள் நைட்டு வரைஞ்சது எல்லாமே டிசைன்ஸ் தான். மகா வரைஞ்ச எல்லா டிசைன்ஸையுமே பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆன சூர்யா, மகாக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்கா, அவக்குள்ள இருக்க டேலண்ட்டை இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காம முட்டாள்தனமாவே இருந்துட்டேனேன்னு யோசிக்கிறாரு. இப்ப தூக்கம் கலைஞ்சி மகா எந்திரிக்கிறாங்க. சூர்யா மகா கிட்ட, நீ வரைஞ்ச எல்லா டிசைன்ஸையும் நான் பார்த்தேன், எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷனலாவும் ரொம்ப அழகாவும் இருக்குது, உன்னோட திறமைக்கு நான் ஒரு பெரிய பரிசு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.